வணக்கம். பசியின் வாசிப்புகளில் சிவகாமியின் சபதம் இரண்டாம் பாகம் காஞ்சி முற்றுகை, அத்தியாயம் பதினொன்று. பயங்கொள்ளி பல்லவன். சிவகாமி நிறுத்தம் ஆடிய போது சுய உணர்வுடன் இருந்தவர் ஒருவர் நல்ல வேளையாக அங்கே இருந்தார். அவர் பிச்சு நாகநந்திதான் என்று சொல்ல வேண்டியதில்லை. போதும் ஆயனாரே, ஆட்டத்தை நிறுத்துங்கள். இனிமேல் ஆடினால் சிவகாமியும் தாங்க மாட்டாள், உலகமும் தாங்காது என்ற நாகநந்தியின் வார்த்தைகளை கேட்டு ஆயனார் சுயப்பிரக்கை அடைந்து தாளம் போடுவதை நிறுத்த சிவகாமியும் ஆட்டத்தை நிறுத்தினாள். புத்தபிச்சு கூறினார், ஆயனாரே, நீர் எத்தகைய துரோகம் செய்து கொண்டிருக்கிறீர்? இப்படிப்பட்ட தெய்வீகமான கலையை இந்த நடுக்காட்டிலே ஒளித்து வைத்துக் கொண்டிருக்கலாமா? உலோபி ஒருவன் தனக்கு கிடைத்த மதிப்பில்லாத ரத்தனத்தை பெட்டிக்குள்ளே பூட்டி வைத்திருப்பது போல அல்லவா இருக்கிறது நீர் செய்யும் காரியம். தீபத்தை ஏற்றி நடுக்கூடத்தில் வைக்க வேண்டும். அப்படியின்றி மூலை முடுக்கிலே வைத்து துணியை போட்டு மூடினால் தீபம் அணைந்து போவதுடன் துணியும் அல்லவா எரிந்து போகும். உலகம் பார்த்து பிரமிக்கும்படியான கலைச்செல்வம் உமது குமாரியிடம் இருக்கிறது. அதை பார்த்து ஆனந்திக்க உலகமும் காத்திருக்கிறது. நான் சொல்கிறதை சற்று செவி கொடுத்து கேளுங்கள். என்னுடன் கிளம்பி வாருங்கள். தில்லையம்பதிக்கு போவோம். அங்கே பரமசிவனுக்கு போட்டியாக பார்வதி ஆடியது போல சிவகாமியும் ஆடட்டும். ஆனால் பார்வதியைப் போல் சிவகாமி நடனப் போட்டியில் தோற்க மாட்டாள். எடுத்த எடுப்பிலேயே நடராஜர் தோற்று போவார். அவருடைய தூக்கிய திருவடியை பூமியின் மேல் வைத்து இளைப்பாறுவார். தில்லையிலிருந்து நாகைப்பட்டினத்துக்கு போகலாம். நாகைப்பட்டினத்திலே புத்த பிச்சுக்களின் மகா சங்கம் கூட போகிறது. இந்த கூட்டத்துக்காக கன்னியாகுப்சத்தில் இருந்தும் காசியிலிருந்தும் கயையிலிருந்தும் கடலுக்கப்பாலுள்ள சாவகத்தீவில் இருந்தும் சீன தேசத்தில் இருந்தும் பௌத்தர்கள் வருகிறார்கள். உலகத்தின் நாலா பக்கத்தில் இருந்தும் சிற்பக் கலைஞர்களும் இசை வல்லாளர்களும் நடன சாஸ்திர மேதைகளும் நாகப்பட்டினத்தில் கூடுகிறார்கள். அந்த மகா சங்கத்திலே உங்கள் புதல்வி நடனம் ஆடட்டும். அவளுடைய புகழும் அவளை பெற்ற உம்முடைய புகழும் உலகமெல்லாம் பரவட்டும். நாகைப்பட்டினத்தில் இருந்து உறையூருக்கு போவோம். உறையூர் சோழர்கள் இன்று தாழ்வடைந்து பல்லவர்களுக்கு கப்பம் செலுத்தும் சிற்றரசர்களாக இருக்கிறார்கள். இருந்தாலும் பூர்வீக பெருமையுடையவர்கள், கலைகளில் அபார பற்றுடையவர்கள். பார்த்திபன் என்னும் சோழ ராஜகுமாரன் அங்கே இருக்கிறான். சித்திரக்கலையில் தேர்ந்தவன். சிவகாமியின் நடனத்தை பார்த்தால் அவனுடைய ஆனந்தத்துக்கு அளவே இராது. பின்னர் அங்கிருந்து கிளம்புவோம். சித்தர்வாச மலையின் சித்திர விசித்திரங்களை சிவகாமிக்கு காட்டிவிட்டு மதுரை மாநகருக்கு செல்லுவோம். அங்கே மாறவர்ம பாண்டியன் சமீபத்திலே தான் காலமாகி அவன் மகன் சடையவர்மன் பட்டத்துக்கு வந்திருக்கிறான். சடையவர்மன் மகா ரசிகன். ஆஹா, சடையவர்ம பாண்டியன் மட்டும் சிவகாமியின் நடனத்தை பார்த்து விட்டால் உங்கள் இந்த அரண்ய வீட்டிலே இப்படி நிற்கதியாக விட்டிருப்பானா?
மதுரை நகரில் உள்ள மாட மாளிகைக்குள்ளே மிக உன்னதமான மாளிகை எதுவோ அதிலே அல்லவா உங்கள் இருவரையும் வைத்து போற்றுவான். இவ்விதமாக நாகநந்தி பேசி வருகையில் ஆயனாரும் சிவகாமியும் பாம்பாட்டியின் மகுடவாத்தியத்திலே மயங்கி படமெடுத்தாடும் சர்பத்தைப் போல் அவருடைய மொழிகளை கேட்டு வந்தார்கள். கடைசியில் என்ன சொல்லுகிறீர் ஆயனாரே என்று நாகநந்தி கூறி நிறுத்திய போது ஆயனாருக்கு உண்மையில் இன்னது சொல்வதென்றே தோன்றவில்லை. அவருடைய மனதில் சக்கரவர்த்தியின் கட்டளைக்கும் நாகநந்தியின் யோசனைக்கும் வெகு பொருத்தமாக இருக்கிறதே என்ற எண்ணம் தோன்றிக் கொண்டிருந்தது. இருந்தாலும் காரணம் தெரியாத ஒருவித தயக்கமும் உண்டாயிற்று. எனவே நான் என்ன சொல்லுவது, சிவகாமியைத்தான் கேட்க வேண்டும் என்று சொல்லி சிவகாமியை நோக்கினார். சிவகாமிக்கோ சிதம்பரத்தையும் நாகைப்பட்டினத்தையும் உறையூரையும் மதுரையையும் பற்றி கேட்டபோது அங்கெல்லாம் அவள் போவது போலவும் பல்லாயிரக்கணக்கான மக்களின் முன்னே ஆடுவது போலவும் அவர்களுடைய பாராட்டுதலை பெற்று மகிழ்வது போலவும் மனக்கண் முன்னால் தோன்றிக் கொண்டே வந்தது. ஆனால் அவள் மனதிலும் ஒரு தடை, இன்னதென்று விளங்காத ஏதோ ஒரு சந்தேகம் குறுக்கிட்டு கொண்டே இருந்தது. எனவே ஆயனார் மேற்கண்டவாறு கேட்டதும் சிவகாமி சற்று யோசித்து, எனக்கு என்ன தெரியும் அப்பா, உங்களுக்கு ஏதோ உசிதமாக தோன்றுகிறதோ அப்படி செய்யுங்கள் என்றாள். அப்போது நாகநந்தி, ஆமாம் ஆயனாரே, உம்முடைய காலம் எவ்விதம் போய்க் கொண்டிருக்கிறது? இங்கே புதிய நடனச் சிலை எதையும் காணோமே. நான் கடைசி முறையாக வந்து போன பிறகு புதிதாக ஒரு சிலை கூட அமைக்கப்படவில்லையா என்றார். ஆயனார் ஏக்கம் நிறைந்த குரலில், இல்லை, கல்லுளியை கையினால் தொட்டு வெகு காலமாயிற்று என்றார். ஏன் அப்படி? சிற்பக்கலை என்ன பாவத்தை செய்தது? தென்தேசத்தின் ஒப்பற்ற மகா சிற்பி எதற்காக கல்லுளியை கையினால் தொடாமல் இருக்க வேண்டும் என்று பிச்சு கேட்டார். சிவகாமி அப்போது குறுக்கிட்டு, எல்லாம் உங்களால் வந்த வினைத்தான். அடியிலே அஜந்தா வர்ண ரகசியத்தை கண்டுபிடிப்பதில் அப்பா முனைந்திருக்கிறார். தினம் தினம் விதவிதமான பச்சிலைகளை தேடிக்கொண்டு வருவதும் அரைப்பதும் தான் ஏழு மாதமாய் அப்பா செய்யும் வேலை என்றாள். ஆகா, வீண் வேலை. நான் தான் எப்படியும் உங்களுக்கு அதை அறிந்து சொல்வதாக வாக்கு கொடுத்திருக்கிறேனே. ஆயனார் சிறிது பரபரப்புடன், வாக்கு கொடுத்தது உண்மைதான், ஆனால் அதை நிறைவேற்றுவதாக காணோமே. நீங்கள் ஓலை கொடுத்து அனுப்பியது தான் உபயோகப்படவில்லையே. அந்த பிள்ளையாண்டான் இப்போது சைன்யத்தில் சேர்ந்து பெரிய தளபதியாகிவிட்டான், தெரியுமோ இல்லையோ என்றார். அப்படித்தான் நானும் கேள்விப்பட்டேன். நேற்றைக்குத்தான் அவன் காஞ்சிக்கு வந்தானாமே. ஆம், இன்று காலை அந்த பிள்ளையே இங்கே வந்திருந்தான். காஞ்சி கோட்டை காவலுக்காக அவனை சக்கரவர்த்தி அனுப்பி வைத்திருக்கிறாராம். அடே அப்பா, எட்டு மாசத்திற்குள் அவனிடம் எவ்வளவு வித்தியாசம்! அடக்க ஒடுக்கத்துடனும் நாணம் மச்சத்துடனும் அன்றைக்கு உங்களுடன் வந்தானே, அந்த பரஞ்சோதி எங்கே? இன்று காலை தளபதியாக வந்த பரஞ்சோதி எங்கே? என்ன அகம்பாவம், என்ன கர்வம்! அப்பா, அவரிடம் அகம்பாவம் ஒன்றுமில்லையே. தங்களிடம் எவ்வளவோ பயபக்தியுடன் தானே நடந்து கொண்டார். சக்கரவர்த்தியின் கட்டளையை கூட எவ்வளவு தயக்கத்துடன் கூறினார் என்று சிவகாமி குறுக்கிட்டுச் சொன்னாள். ஆயனாரே, சக்கரவர்த்தியின் கட்டளை என்ன? நான் தெரிந்து கொள்ளலாமா என்று புத்தபிச்சு கேட்டார். எங்களை இந்த வீட்டை விட்டு போகச் சொல்லி கட்டளை. எப்படி இருக்கிறது கதை? இந்த மகேந்திர பல்லவர் ஒரு காலத்தில் சிற்பக்கலையில் எவ்வளவு பற்று உடையவராக இருந்தார். அவரை பற்றி நான் என்னவெல்லாம் எண்ணியிருந்தேன் என்று ஆயனார் எதையோ பரிதி கொடுத்துவிட்ட குரலில் கூறினார். நானும் உங்கள் சக்கரவர்த்தியை பற்றி என்னவெல்லாமோ எண்ணியிருந்தேன். அவருடைய சாமர்த்தியம் இப்போது தான் தெரிகிறது. உங்கள் சக்கரவர்த்தி எப்பேற்பட்ட காரியத்தை சாதித்திருக்கிறார் தெரியுமா ஆயனாரே? பல்லவ சைன்யத்தில் ஐம்பதாயிரம் வீரர்களுக்கு மேலே இருக்க மாட்டார்கள். தர்ப்ப சைன்யத்தை வைத்துக் கொண்டு கடல் போன்ற வாதாபி சைன்யத்தை எட்டு மாதத்துக்கு மேலே வடபெண்ணை கரையிலே நிறுத்தி வைத்திருந்தார். மகேந்திர பல்லவர் வெகு கெட்டிக்காரர் ஆயனாரே, வெகு கெட்டிக்காரர். இருக்கட்டும், பரஞ்சோதி தான் போன காரியத்தை பற்றி என்ன சொன்னான்? ஓலையை என்ன செய்தானாம்? அதை பற்றி நீங்கள் ஒன்றும் கேட்கவில்லையா என்று புத்தபிச்சு வினாவினார். கேட்காமல் என்ன? பாவம், அந்த பிள்ளைக்கு வழியிலே ஒரு பெரிய விபத்து நேர்ந்து விட்டதாம். சளுக்க வீரர்கள் அவனை பிடித்து கொண்டு போய் விட்டார்களாம். எப்படியோ பையன் சளுக்க வீரர்களிடமிருந்து தப்பித்து வந்து விட்டானாம். நல்ல வேளையாக சிறைபிடிக்கப்பட்டதும் ஓலையை மலைப்பள்ளத்தாக்கில் ஓடிய அருவியிலேயே எறிந்து விட்டானாம். புத்திசாலி பையன், புத்திசாலி, அதோடு அதிர்ஷ்டசாலி. முதன் முதலில் சாலை ஓரத்தில் அவன் படுத்து தூங்கிக் கொண்டிருந்த போது பார்த்த உடனேயே இவன் மிக அதிர்ஷ்டசாலியாவான் என்று எனக்கு தெரிந்து போயிற்று. ஆனால் நான் அவனுக்கு எதிர்பார்த்த அதிர்ஷ்டம் வேறு. ஆஹா, என்ன தவறு செய்துவிட்டேன் என்று நாகநந்தி கூறி லேசாக ஒரு பெருமூச்சு விட்டார். அடியிலே, பரஞ்சோதிக்கு இப்போது அதிர்ஷ்டம் ஒன்றும் குறைவாகப் போய்விடவில்லையே. உங்களுக்கு தெரியாது ஆயனாரே, இன்னும் எவ்வளவோ பெரிய அதிர்ஷ்டம் அவனுக்கு வருவதற்கிருந்தது. ஏதோ ஒரு கிரகம் வந்து குறுக்கிட்டிருக்கிறது. நல்ல வேளை, இவ்வளவு அதிர்ஷ்டத்தோடையே நிற்கட்டும். இன்னும் அதிகமானால் பையனுக்கு தலைக்கால் தெரியாமல் போய்விடும் என்றார் ஆயனார். அஜந்தா வர்ண ரகசியத்தை அறிந்து கொள்ளாமல் வந்ததில் பரஞ்சோதியின் மேல் அவருக்கு மிக்க வெறுப்பு உண்டாகியிருந்தது. சிவகாமி குறுக்கிட்டு, அப்பா, ஒரு செய்தி கேட்டீர்களா? மகேந்திர சக்கரவர்த்தி ஒருவேளை பல்லவ ராஜ்யம் மாமல்லருக்கு இல்லை என்று சொல்லிவிட்டு பரஞ்சோதிக்கு கொடுத்தாலும் கொடுத்து விடுவாராம்.
ஜனங்கள் அப்படி பேசிக்கொள்வதாக சாரதி கண்ணபிரான் சொன்னார் என்று கூறிவிட்டு கன்னங்கள் குழிய கலகலவென்று சிரித்தாள். யார், கண்ணபிரானா? அவன் கிடக்கிறான் பைத்தியக்காரன், இப்படித்தான் ஏதாவது உளறுவான் என்றார் ஆயனார். அப்போது நாகநந்தி, இல்லை ஆயனாரே, இல்லை, சாரதி கண்ணபிரான் சொன்னது அப்படி ஒன்றும் உளறல் இல்லை. அவன் சொன்னபடி நடந்தால் அதில் எனக்கு வியப்பு இராது. காஞ்சி சிங்காதனத்தில் பயங்கொள்ளி பல்லவனை வைத்து பட்டம் கட்டுவதைக் காட்டிலும் பரஞ்சோதிக்கு ராஜ்யத்தை கொடுப்பதை வீர மகேந்திர பல்லவருக்கு உகப்பாக இருக்கும் என்றார். தொடரும். வசியின் வாசிப்புகள் பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்து ஷேர் செய்யவும். தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்டில் பதிவிடவும். அதுவே எனக்கு உற்சாகமூட்டும். நன்றி.